முருகன் உங்க பக்கத்திலேயே இருந்து உங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றார், காத்து கொண்டே இருக்கின்றார் அப்படின்றதுக்கு உண்டான ஐந்து அறிகுறிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல முக்கியமாக பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் இருந்து சில பேர் திடீர்னு தூரமாக விலகி போகிறாங்க. அதனால் உங்களுக்கு ரொம்பவும் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, உங்கள் வாழ்க்கைக்கு பின்னால் அந்த நபர்களால் வரப்போகின்ற ஏதாவது ஒரு பெரிய துன்பமோ அதனால் ஏற்படுகின்ற ஆபத்திலிருந்து தான் முருகன் உங்களை காப்பாற்றி இருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. சில சமயங்களில் காரணம் எதுவுமே இல்லாமல் மனசு ரொம்ப நிம்மதியாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கிறத நினைப்பீங்க. அது உங்களுடைய மனதை முருகன் தொடுகின்ற நேரம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். உதவிக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நீங்கள் கண் கலங்கி நிற்கும் பொழுது எதிர்பாராத யாராவது ஒருத்தர்கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி வரும். முருகனுடைய அருளால் எப்போதும் உங்களை விட்டு விலகாமல் உங்களை சுற்றி முருகனுடைய கவசம் இருந்து காத்துக்கிட்டே இருக்கு அப்படின்றது அர்த்தம். நீங்கள் வெளியே போகும் பொழுதோ வீட்டில் இருக்கும் பொழுதோ வேலும் மயிலும் தெரிந்தால், ஏதாவது ஒரு ரூபத்தில் வேலை பார்க்க நேர்ந்தாலோ முருகப்பெருமான் உங்கள் கூடவே வருகின்றார் அப்படின்றதுக்கு உண்டான இந்த சமிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வெளியே போகும் பொழுது முருகப்பெருமானுடைய கவசம் எங்கேயோ கேட்டுக்கிட்டே இருக்கு. sashti கவசமாக இருக்கட்டும், இல்லை கந்தகுரு கவசமாக இருக்கட்டும், வேல்மாறலாக இருக்கட்டும், ஓம் சரவணபவ, இது எல்லாமே இருந்தால் அதனால் நீங்கள் தனிமையாக இல்லை, மனசுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தைரியமாக வேலும் மயிலும் துணை முருகன் உங்களுடைய இருக்கிறதாக நீங்கள் உணர்ந்து முருகனுடைய பக்கத்தில் இருந்து யாம் இருக்க பயமேன் அப்படின்னு முருகன் உங்ககிட்ட சொல்கிறாரு அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் அடுத்த ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னோக்கி போயிட்டே இருக்கலாம்.